6 மாதம் ஆச்சு. செங்கன் போன தடம் தெரியாமல் இந்த மலைக்குன்றில் உட்காந்து அந்த மதில் சுவரையே வெறிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கேன். அது வெறும் சுவர் இல்லை, ஏதோ ஒரு பெரிய ரகசியத்தை முழுங்கிட்டு இருக்கிற ராட்சசன். மனசு கேட்காம அவன் வீட்டுக்கு போனேன். கதவு பாதியாக திறந்து கிடந்தது. உள்ளே ஏதோ ஒரு விளக்கு மட்டும் எரிஞ்சிட்டு இருந்தது. ஆனால் அங்கே என் நண்பன் இல்லை, பயம் மட்டும்தான் இருந்தது. அவன் வீட்டு மேஜை மேலே ஒரு சின்ன மருந்து குப்பியும் ஒரு கடிதமும் இருந்தது. அவன் எப்போ இதையெல்லாம் பயன்படுத்த ஆரம்பித்தான் எனக்கு ஒன்றுமே புரியல. அந்த கடிதத்தை எடுத்து பார்த்தேன். எழுத்துக்கள் எனக்கு புரியலை. ஆனால் என் உள்ளுணர்வு ஏதோ சொல்லிச்சு, என் நண்பன் ஏதோ ஒரு பெரிய ஆபத்தில் சிக்கியிருக்கான்னு. அவன் கை நடுக்கத்தோட இதை எழுதுனது என் கண்ணு முன்னாடி தெரிஞ்சுது. இனி யோசிக்க நேரம் இல்லைன்னு அந்த ஆதாரத்தை எடுத்துட்டு நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஓடினேன். சட்டம் எனக்கு உதவி செய்யுன்னு ஒரு அல்ப நம்பிக்கை. இன்ஸ்பெக்டர் விஸ்வம் அறையில் போய் நின்னேன். செங்கம் பற்றியும் அவன் வீட்டில் கிடைச்ச அந்த மருந்து குப்பியை பற்றியும் சொன்னேன். அந்த இன்ஸ்பெக்டர் என்னை ஒரு மனுஷனாவே மதிக்கலை. இது வெறும் சாதாரண குப்பி, அவன் எங்கேயாவது பொம்பளைங்க பின்னாடி போயிருப்பான்னு கேவலமாக பேசி சிரிச்சாரு. நான் விடாமல் நியாயம் கேட்டப்ப அவருக்கு கோபம் வந்துடுச்சு. ஒழுங்காக இங்கிருந்து போயிடு, இல்லைனா உன்னையும் உள்ள தள்ளிடுவேன்னு சொல்லி என்னை நாய் மாதிரி விரட்டினாரு. போலீஸ் கைவிட்டாலும் நான் விடலை. அந்த மருந்து குப்பியை எடுத்துக்கிட்டு கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி டாக்டர் சத்யா ஐயா கிட்ட போனேன். ஐயா, என் நண்பன் உசுருக்கு இதில் தான் விடை இருக்குது, கொஞ்சம் பாருங்கன்னு சொன்னேன். டாக்டர் அதை வாங்கி ஏதோ ஆராய்ச்சி செஞ்சு பார்த்தாரு. அவர் முகம் மாறினதை வச்சு தெரிஞ்சுக்கிட்டேன் ஏதோ பயங்கரம் நடக்க போகுதுன்னு. அவர் ஒரு மேப்பை விரித்து காமிச்சாரு. காங்கேயா, இது சாதாரண மூலிகை இல்லை, நம்ம காட்டோட அபூர்வ செல்வம். யாரோ பெரிய ஆளுங்க இதை காசாக்க பார்க்குறாங்கன்னு விளக்குனார்.
அந்த குப்பியை தூக்கி காட்டி, இதுக்குள்ள கோடி ரூபாய் பணம் இருக்கு காங்கேயா, இதுக்கு பின்னாடி பெரிய பெரிய கார்ப்பரேட் கம்பெனிங்க இருக்கு, இது ஒரு மாபெரும் சதின்னு அவர் சொன்னப்ப என் உடம்பு நடுங்கிடுச்சு. எது நடந்தாலும் பார்த்துக்கலான்னு இப்போ அந்த மையத்தோட வாசலுக்கே வந்துட்டேன். அங்கே உட்காந்துட்டு இருக்கிற அந்த புத்தர் சிலை என்னை வரவேற்கிற மாதிரி இருக்கு. சிங்கா, உனக்காக நான் வரேன்டா.